கல்யாணம் முடிஞ்ச கையோட தன்னுடைய கணவர் வெற்றி வசந்த் குறித்து சீரியல் நடிகை வைஷ்ணவி போட்ட பதிவு. ஸோ என்ன போட்டிருக்காங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஆக்சுவலாக இந்த சிறகடிக்க ஆசை சீரியலை பார்த்தீங்கன்னா முத்து கேரக்டரில் நடிகர் வெற்றி வசந்த் தான் நடிச்சிட்டு இருக்கிறாரு. இதுக்கு முன்னாடி சினிமாவில் நிறைய வேலைகள் செஞ்சுள்ள இவருக்கு இந்த சீரியல் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துருக்குது. இவர் சில மாதங்களுக்கு முன்னாடி விஜய் டிவியினுடைய பொன்னி சீரியல் நடிகை வைஷ்ணவியை காதலிக்கிறதா அறிவிச்சிருந்தார். அதுக்கப்புறமா ரெண்டு பேருக்குமே நிச்சயதார்த்தம் கோலாகலமாக நடந்து முடிஞ்சுது. ரீசெண்டாக திருமணமுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக நடந்துச்சு. பிரபலங்கள் பலருமே பார்த்தீங்கன்னா இந்த திருமணம் அண்ட் ரிசப்ஷனில் கலந்துக்கிட்டாங்க. இந்த நிலையில திருமணம் முடிஞ்ச கையோட நடிகை வைஷ்ணவி பார்த்தீங்கன்னா தன்னுடைய கணவர் குறித்து உருகி உருகி ஒரு அழகான பதிவு ஒன்று போட்டிருக்கிறாங்க. அதில் அவர் என்னை ரொம்பவே நேசித்ததற்கு நன்றி, என்னுடைய முகத்தில் இந்த அளவிற்கான மகிழ்ச்சியை நான் பார்த்ததே இல்லை, அந்த மகிழ்ச்சியை கொடுத்ததுக்கு நன்றி, என்னை சிரிக்க வைக்கிறீங்க, உங்களோட இருக்கிறது எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்குது, இந்த சந்தோஷத்தை வேற யாராலையுமே எனக்கு கொடுக்க முடியாது, இந்த அளவுக்கு என்னை பற்றி நான் யார்கிட்டையுமே இவ்வளோ வெளிப்படையாக பகிர்ந்துக்கிட்டதும் இல்லை, என்னை முழுவதுமே தெரிஞ்சுக்கிட்ட நபர் நீங்கள் மட்டும்தான். இந்த மாதிரி உருகி உருகி ஒரு பெரிய பதிவு ஒன்றை பார்த்தீங்க அப்படின்னா நடிகை வைஷ்ணவி வந்துட்டு போட்டிருக்கிறாங்க. அதுக்கு வெற்றி வசந்த் I love யூமா அப்படிங்கிற மாதிரி கமெண்ட்மே பண்ணியிருக்கிறாரு. ஸோ இப்போ இந்த பதிவு பார்த்தீங்கன்னா இணையத்தில் வைரல் ஆகுது. அண்ட் இதுக்காக வெற்றி வசந்த் அண்ட் வைஷ்ணவியினுடைய ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு தொடர்ந்து வாழ்த்துக்களை வந்துட்டு பொழிஞ்சிட்டு வராங்க. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையும் வைஷ்ணவி அண்ட் வெற்றி வசந்த் ஜோடியை உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருக்குது அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்கள்.